ஓம் saravanabhava om. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம கிளி நம்மளை எப்படியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னும் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து கிளியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கிளி வந்து நம்ம முருக கடவுளுக்கு உரிய ஒரு உயிரினமாக வந்து கருதப்படுறது. ஆனால் வந்து அது நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே இருக்குது. அது ஏன் எனக்கு வந்து இந்த வீடியோவை அவர் போடு போடு அப்படின்னு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியலை. பட் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து கிளி மூலமாக ஆரம்பித்து மயில் வந்து அதுக்கப்புறம் வந்து முருகரோட ஒவ்வொரு தரிசனங்களும் எனக்கு கிடைச்சிட்ருக்குன்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். ஸோ அதனால் வந்து நம்ம கிளி வந்து என்ன சொல்கிறது, சாதாரண கிளியாக வந்து நம்ம பார்க்காம ஒரு முருகனுக்கு உகந்த ஒரு கிளியாக தான் வந்து நான் வந்து டே பை டே வந்து நான் பார்த்துட்ருக்கேன். நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் கிளி வந்து முருகருக்கு உகந்த ராஜ அலங்கார கிளியாக தான் வந்து கருதப்படுது. இப்போ நான் சொல்லி அந்த மாதிரியே வந்து அந்த கிளி நடந்துக்கணுங்கிறது என்ன இருக்குது? நான் அந்த கிளிக்கிட்ட சொல்லலை, பட் வந்து நான் முருகர்கிட்ட சொல்கிறேன், முருகா நீ வந்து இந்த மாதிரி எனக்கு நீ தான் வந்திருக்க அப்படின்னா நீ வந்து என் தலைக்கு மேலே பறந்து போகணும் அப்படின்னு வந்து நான் வந்து முருகர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து அது எப்படி அந்த இடத்துல நடக்கும் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? பாருங்கள், ஒரு கிளியாக தான் போகுது, அது ரெண்டு கிளியாக போகவே இல்லை. எப்போவுமே கிளி வந்து தன்னோட ஜோடி இல்லாமல் போகாது. இங்கே பாருங்கள், 4 கிளி வந்து அது ரெண்டு ரெண்டாக வந்து அழகாக பறந்து போகுது, அப்படி தானேங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து என் தலைக்கு மேலே ஒரே ஒரு கிளி சத்தம் இல்லாமல் பறந்து போகும். அதுதான் இந்த கிளி, சரிங்களா? நான் வந்து எப்போவுமே கூப்பிட மாட்டேன். ஆனால் நான் கூப்பிட்டேன் அப்படின்னா அது கண்டிப்பாக எனக்கு வந்து தரிசனம் கொடுக்க வரும். அப்படி தரிசனம் கொடுக்க வரலை அப்படின்னா நான் கிளம்புற நேரத்துக்காச்சும் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை, அந்த பட்டர்ஃப்ளை வரும். நேற்று சண்டே அப்படிங்கிறதுனால என்னால் வந்து அந்த பக்கம் மொட்டை மாடி பக்கமே போகவே முடியலை. ஆனால் வந்து நான் வந்து வெளியே பூ மார்க்கெட் போயிருக்கிறப்போ நான் பூ வாங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் வந்து ஒரு கிளி, அதே மாதிரி ஒரே ஒரு கிளி தான் சத்தம் போட்டுக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. நான் உன்னோட சரௌண்டிங்கில் தான் உன்னை பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவர் சொல்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்களுக்கு ஒரு சில நாட்கள் வந்து அந்த பூஜை பண்ண முடியாத ஒரு நேரம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் கடவுள் வந்து நம்ம கூட இருக்காருங்கிறத நிறைய விஷயத்தில் வந்து நிரூபிப்பார். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்னால் வந்து பூஜை பண்ண முடியாத ஒரு நிலமை. ஸோ அப்போ வந்து நான் சாப்பிட உட்கார்றேன். ஜென்ரலாக நான் விளக்கு பொருத்தினேன் அப்படின்னா கடவுளுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் நான் வந்து எப்போவுமே பூஜைக்கு உட்காருவேன், சாரி சாப்பிட்றதுக்கு உட்காருவேன். ஸோ அப்படி நான் அது வைக்க முடியாத ஒரு தருணம் அப்படிங்கிறதுனால நான் போய் ஹாலில் போய் சாப்பிட்றதுக்கு உட்கார்றேன். அப்படி உட்கார்றப்போ விபூதி வாசனை எங்கேருந்து எப்படி வந்தேன்னு தெரியல, கம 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 கமன்னு வருது. நான் முருகர்கிட்ட சொல்கிறேன், இதை பாரு முருகா, என்னால் வந்து உனக்கு சாப்பாடு வைக்க முடியாது, ஆனால் நீ இருக்காங்கிறத எனக்கு காமிக்கிற இல்லையா? ஸோ அதனால் வந்து என் கையில் வந்து கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு நான் கண்ணை மூடிட்டு ஓம் சரவணபவம்னு சொல்கிறேன், நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு வந்து நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ வந்து அந்த சாப்பாடு இருக்குல்ல, நிஜமாவே இங்கே என்னால் வந்து நம்பவே முடியலை, அப்படி இருந்தது. ஸோ நான் அதை அப்படி கொடுத்து முடிச்சிட்டேன். கையில் வச்சு கண்ணை மூடி வந்து இந்த மாதிரி ஓம் சரவணபவம்னு ஒரு 6 தடவை சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறம் நான் அந்த சாப்பாடு வந்து நானே சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு பார்க்குறேன், ஐயோ என்னடா உப்பே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உப்பு எடுக்கிறதுக்காக எந்திரிக்கிறேன். எதுக்கும் நம்ம சாப்பிட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? நான் மொதல் சாப்பிட்டேன் இல்லை, சாமிக்காகன்னு படைச்சிட்டு நான் சாப்பிட்டேன் இல்லை, அந்த ஒரு சாப்பாடில் வந்து சுத்தமாகவே உப்பே இல்லை. சரியா? அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், ஓ நான் கொடுத்ததை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிளஸ்டாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கும் நடந்திருக்கும் இல்லையா? அப்படி நடந்திருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து அதை படிச்சுட்டு வந்து எனக்கு மட்டும் நடக்கலை, உங்களுக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் வந்து ஃபீலிங் பிளஸ்டாகவே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங் my video.